தமிழக விவசாயிகள் வந்து இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறதே வந்து கள்ளச்சாராய சாவு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தாண்டி சுத்தமா வந்து விவசாயத்துல தென்னை விவசாயிகளுக்கு வந்து எந்த விதமான ஒரு பலனுமே இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அதனால கல்லை கண்டிப்பா கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு அவங்க வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, இப்போ ஒரு மரத்தை வந்து கல்லுக்கு குத்தகை விட்டா உங்களுக்கு வந்து அதுல குத்தகை போக உங்களுக்கு என்ன அதுல வருமானம் வருது? இல்லை இந்த தென்னையை வந்து நான் விடவே இல்லை, இது வந்து சாதாரண ஒரு தென்னை மரத்துக்குரிய அந்த விஷயம் மட்டும் தான் இதுல இருக்குன்னா இதோட டிஃப்ரென்ஸ் எனக்கு என்னன்னு சொல்லுங்க.
இப்போ இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா மேடம், ஒரு நார்மலான ஒரு தென்னை மரம் பக்குவம் பண்ணி நல்லா உரமெல்லாம் வச்சு கொண்டு வந்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு காய்க்குள்ளே காய்க்கும்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு தென்னையோட காப்பு. அது நீங்கள் நல்லா பக்குவம் பண்ணணும், உரம் வைக்கணும், தண்ணி பாய்க்கணும், எல்லாம் பண்ணிங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட்குள்ளே ஒரு காப்பு வரும். இப்போ தேங்காயோட விலை வெறும் பத்து ரூபா தாங்க.
ஆமாங்க, எடுத்துட்டு போறது
வெறும் பத்து ரூபாய்க்கு தேங்காய் விற்கிது. ஸோ ஒரு இரநூறு தேங்காய் ஒரு மரத்தில் வந்ததுன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து அதிகபட்சம் வந்ததுன்னா, அதிகபட்சம் நான் சொல்கிறது இரநூறுங்கிறது அதிகபட்சம், ஒரு நூற்றம்பது காய் ஒரு மரத்துக்கு வருதுனாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு விவசாயிக்கு ஒரு மரத்தில் கிடைக்கிறது வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கிடைக்கும்.
ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கும். அதில் எக்ஸ்பென்சிவ் இருக்குது, தண்ணி பாய்க்கணும், பராமரிப்பு செலவே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐநூறுரூவா போயிடும்.
ம். பராமரிக்கிறது. ம்.
ஒரு ஆயிரம் ரூபா தான் ஒரு மரத்துக்கு மிஞ்சும். அதுவும் பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் கரெக்டாக பேஞ்சு தண்ணி எல்லாம் கரெக்டாக இருந்து வந்தால் இவ்வளோ தான் கிடைக்குங்க.
பெஞ்சு.
இதே கல் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, கல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேற்க கோட்டையிலிருந்து வந்து அவங்க ஏறுற இந்த ஸ்டைல் கவுரு வச்சு கட்டி ஏறுவாங்க. இது ஆறு மாதத்துல ஒரு மரம் ஏறுவாங்க.
ம். ம்.
ஆறு மாதம் ரெஸ்ட்டில் இருக்கும்.
ஓ, கம்ப்ளீட்டா ஒரு மரம் ரெஸ்ட்ல இருக்கும்.
ஆ ரெஸ்ட்டில் இருக்கும். ஆறு மாதம் ஏறுவாங்க, ஆறு மாதம் ரெஸ்ட். இந்த ஆறு மாதம் ஏறும்போது இப்போ எங்களுக்கு வந்து ஒரு மரத்துக்கு வந்து ஒரு எழுநூறுரூவா கொடுத்துட்ருக்குறாங்க ஒரு மந்த்துக்கு, மாதத்துக்கு.
ம். ஒரு மாசத்துக்கு
அப்போ ஆறு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சுங்க? ஒரு மரத்துக்கு வந்து இங்கே கிடைக்கிறது வந்து நாலாயிரத்தி இரநூறுபா ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்துக்கு
அதே இந்த மரம் வந்து நான் வெறும் தேங்காய் மட்டும் போட்டுக்கிற மாதிரி எனக்கு கிடைச்சது ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஆயிரம் ரூபாய் கிடைக்குது.
ஆனால் இது வந்து அடுத்த ஆறு மாதம் இந்த மரம் ரெஸ்ட்டில் தான் இருக்கும். அந்த ரெஸ்ட்டில் இருக்கும்போது அதுலேருந்து நமக்கு கொஞ்சம் இளநீ கொஞ்சம் தேங்காய் எல்லாம் கிடைக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும், ரெஸ்ட்டில் தான் இருக்கும்.
அது கிடைக்கும். பாலையை சீவி கல் எடுக்கிறதுனால தேங்காய் காய்ப்பு கூட அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
உண்மை உண்மைதான் மேடம். அதுக்கு தேங்காய் காய்ப்பு அதிகங்கிறது என்ன, மரத்துக்கு மேலே ஏறி அந்த மடலை எல்லாம் டெய்லி மூணு நேரம் மரம் ஏறுறாங்க இல்லைங்களா? இப்போ மூணு நேரம் ஏறும்போது மரம் வந்து சுற்றி மடலை எல்லாம் அமுத்தி சுற்றி வருவாங்க, மரத்தை சுற்றியே வந்துட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ மடலெல்லாம் நல்லா அமர்ந்து நல்ல காற்றோட்டமாக இருக்கும் மரம் முள்ள மேலேயும்.
ஓ. ம்.
அப்போ இந்த மரம் தென்னை மரத்தை வந்து பாலையை செதுக்கி செதுக்கி ஆறு மாதம் முடிஞ்சு அவுத்து விட்டுருவாங்க. ஆறு மாதம் முடிஞ்சு மரத்தை அவுத்து விட்டுருவாங்க, மருந்தெல்லாம் ஊற்றி அவுத்து விட்டுருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வர பாலையில் வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்பு திறன் பயங்கரமாக பிடிக்கும், ரொம்ப அதிகமாக பிடிக்கும்.
ஓ.
ஆனால் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் அதோட சைஸ் வந்து சின்னதாக இருக்கும்.
ம்.
நம்மளை கல் கட்டாத மரத்தில் தேங்காய் கொஞ்சம் பெருசாக இருக்கும். கல் கட்டி அவுத்துட்ட மரத்தில் வந்து தேங்காயோட சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும்.
சின்னது அதிகமா இருக்கும். அதாவது ஒரு மாடு வாங்கும்போது அது எவ்வளோ கறவை கொடுக்கும், இது வாங்கினா நம்மளுக்கு எவ்வளோ பால் கிடைக்கும், லிட்டர் கிடைக்கும் அப்படின்லாம் பார்த்து தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு தென்னை மரத்துக்கு வந்து இவ்வளோ கல் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து எப்படி அதை இது பண்ணி, ஏன்னா நிறைய எல்லா மரமும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால நான் இந்த கேள்வி கேட்குறேன். அதை எப்படி டெஸ்ட் பண்ணி இது கல்லுக்கான மரம் அப்படின்னு டிசைட் பண்ணுவாங்க? அதை யார் டிசைட் பண்ணுவாங்க?
அதாவது யார் டிசைட் பண்ண கேட்டால், இப்போ கல் மரம் ஏறுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இப்போ என் தோட்டத்தில் வந்து எனக்கு ஒரு நூறு மரம் குத்தகைக்கு வேணும்னு வந்து கேட்பாங்க. நான் வந்து நூறு மரம்ங்கிறத அவங்க இரநூறு மரத்தை நான் காட்டணும்.
ஓ.
இரநூறு மரத்தை நான் காட்டினா தான் அதிலிருந்து அவங்க நூறு மரத்தை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் எங்கள் எங்கிட்ட வந்து எங்கிட்ட இரநூறு எங்கிட்ட இத்தனை ஒரு ஐநூறு மரம் என்கிட்ட இருக்குன்னு வச்சுங்க. ஐநூறு மரம் எனக்கு பூரா மாதமாக மாதம் மாதம் எனக்கு ஆறு மாதம் வருஷம் நாலாயிரம் ரூபா கொடுக்குதுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்.
ஸோ நம்ம அதை மரத்தை வந்து நல்லா பக்குவம் பண்ணி நல்லா உரம் போட்டு நல்லா தண்ணி விட்டு நல்ல வித்துகளை நீங்கள் பாவி அந்த மரத்தை கொண்டு வந்தீங்கனாலும் அது நல்லா தான் இருக்கும். சில பக்குவங்கள் கம்மியாக இல்லாமல் உரம் கரெக்டாக கொடுக்காம தண்ணி பாய்க்காமல் இருந்தீங்கன்னா அந்த மரம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ம். அது யாரு அந்த கல் இறக்குற வரவங்களுக்கே தெரிஞ்சிருமா?
மரத்தோட மரம் கல் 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 இறக்க மரம் ஏறுறவங்களுக்கு இது வந்து மரத்தை கண்ணில் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த மரம் கல் வடியும், இந்த மரம் கல் வடியாதுங்கிறது அவங்களுக்கே தெரியும்.
அவங்க தான் டிசைட் பண்ணி சொல்லுவாங்க.
அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க.
அப்புறம் அதுல தான் கட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் வந்து எல்லா மரத்தையும் கட்டுன்னு சொன்னாலும் கட்ட மாட்டாங்க.
கட்ட மாட்டாங்க. எனக்கு வேணும் காசு வேணும் அப்படின்னாலும் அவங்க
ஏன்னா ஒரு ஒரு மரம் எழுநூறு ரூபாய்க்கு வேண்டி அவங்க எல்லா மரத்தையும் எல்லாம் கட்ட மாட்டாங்க.
கட்ட மாட்டாங்க.
அவங்களுக்கு கண்ணில் பார்த்து பிடிக்கணும், இந்த மரத்தில் கல் வருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அது எப்படி அந்த கல் வரும்னு தெரியும். நம்ம கீழே பக்குவம் பண்ணுறதை பொறுத்து இருக்கு மேடம்.
ஓ.
நல்ல வளம், இயற்கை வளமாகட்டும் ரசாயன உரம் ஆகட்டும் ரெண்டும் நல்ல முறைக்கு கொடுத்து நல்லா தண்ணி கொடுத்து மரத்தை நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா எல்லா மரமும் கல் வரும்.
ஒருவேளை இவ்வளோ போராட்டத்துக்கு பின்னாடி தமிழக அரசு வந்து கல் இறக்கிறதுக்கு ம மனமும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நிறைய ஐடி பசங்களுடைய கவனம் வந்து இது பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்க வாங்கணும், ஏன்னா எல்லாருக்குமே அந்த விவசாயத்தை நோக்கி அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி விவசாயத்தை பத்தியே தெரியல, ஆனா எனக்கு விவசாயம் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த கவனம் திரும்பிருச்சு. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது ஒரு ஏக்கர் இதுல வந்து எவ்வளவு தென்னை மரங்கள் நாளைக்கு பின்னாடி இந்த கல்லுக்கான மரங்கள் அதெல்லாம் போக ஊடு பயிரா அதுல வேற என்னென்னலாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிளியரா சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
அதாவதுங்க, புதுசாக விவசாயத்தை பற்றி என்னன்னே தெரியாமல் விவசாயத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, விவசாயத்துக்கு வந்தீங்கன்னா அது வந்து பேசிக்காக இன்கம் பேஸில் வரவே கூடாது. ஃபஸ்ட்டு நாங்கள் காலகாலமாக அப்பறையும் காலத்துலேருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்
நாங்கள் அப்படியே ஜெனரேஷன் மாறி மாறி பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி போட்டு அதிலிருந்து நமக்கு மந்த்லி இன்கம் வருமா, பேங்க் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வருமா, அந்த இன்வெஸ்ட் பண்ணும்போதே நீங்கள் வந்து வருமானத்தை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண் பண்ணுன்னா அதில் ஒன்றும் வராது.
ம்
ஸோ நீங்கள் தென்னந்தோப்பு வாங்கணும், வாங்கி அதில் நீங்கள் இப்போ பூராமே நீங்கள் ஆள் விடாமல் செஞ்சு எல்லாத்துக்குமே லேபர் போட்டீங்கன்னா அதில் எதுவுமே கிடைக்காது.
ம்.
ஸோ நீங்கள் அதுலேருந்து வருமானத்தை கொண்டு வரணும்னா நீங்கள் அதில் வந்து தென்னைக்கு விவசாயம் பண்ணணும். தென்னை இது மாதிரி பாக்குங்கிற ஊடு பயிர் வைக்கலாங்க, ஜாதி மரங்கிற ஊடு பயிர் வைக்கலாம்.
ஓ. ம்.
இதெல்லாமே தென்னைக்குள் இருக்கக்கூடிய ஊடு பயிருங்க. இந்த பாக்கு வைக்கலாம், இந்த பாக்கில் வந்து குறுமுளை வைக்கலாங்க, தென்னை மரத்தில் குறுமுளை வைக்கலாம்.
ஓ, இதுக்கு நடுவுல வைக்கலாம். ம்.
ஸோ நிறைய ஊடுபயிர்கள் இருக்குது தென்னையில். தென்னை மட்டும் இல்லை, தென்னை, பாக்கு, ஜாதி, பெப்பர், காப்பி. எம்டி இருக்கிற இடத்துல காப்பி செடிகள் வைக்கலாங்க, காப்பி வரும்.
ஸோ இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கும், அது
எல்லாம் எல்லாமே அக்செப்ட் பண்ணி எல்லாமே கொண்டு வரலாம். ஆனால் இந்த புதுசாக விவசாயத்தை பற்றி என்னென்னு தெரியாத IT field இருக்கிறவங்க வந்து கையில் இருக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணதையும் அடுத்த மாதம் நமக்கு இன்கம் வரும் இன்கம் வரும்னு நினைக்கிறது வந்து தவறான விஷயம்.
உடனே ஈல்டு கொடுக்காது.
நீங்கள் இதில் நிறைய கஷ்டப்படணும். மெயினாக வந்து அட்மாஸ்பியர், இயற்கை நமக்கு ஒத்துழைக்கணும், மழை பெய்யணும், இதெல்லாம் நடந்து உங்களோட உழைப்பு, உங்களோட கவனம் வேணுங்க மெயினாக.
ம். ம்.
புதுசாக விவசாயத்துக்கு வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி அதிகமாகிடுச்சு. நீங்கள் இங்கிருந்து தான் தண்ணி பாய்க்கணுங்கிற அளவுக்கு கிடையாது. ஆட்டோமேட்டிக் கேட் வால் வந்துருச்சுங்க, ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டர் வந்துருச்சுங்க. எல்லா பக்கம் நீங்கள் கேமரா ஃபிட் பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் தேவை இன்வெஸ்ட்மெண்ட்.
ம்.
ஒரு சாதாரண விவசாயி என் என் தோட்டத்துல வந்து ஆட்டோமேட்டிக் கேட் வால்வோ ஆட்டோமேட்டிக் இதோ கேமராவோ அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம விவசாயத்திலிருந்து வருமானத்தை எடுத்து விவசாயத்திலேயே செலவு பண்ணி குடும்பம் ரன் பண்ணி எஜுகேஷன், ஃபேமிலி செலவு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் சாத்தியப்படாது சாத்தியப்படாது.
மெயின்டெனன்ஸும்
நீங்கள் ஐடி ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு வந்து மாதம் எனக்கு ரெண்டு லட்சம் ரூபா வருமானம் வருது, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. அவங்க கையில் பணம் இருக்கிறவங்க வந்து தொடக்கத்தில் வந்து ஒரு விவசாயத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணலாம். நான் கேமரா மாட்டுறேன், ஆட்டோமேட்டிக் கேட் வால் மாட்டுறேன், ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டர் மாட்டுறேன், எல்லாமே வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ் பண்ணுறதுனால தொடக்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஒரு டூ இயர்ஸ் முடியும் போது தான் தெரியும் அது எவ்வளவு பலன் கொடுத்துருக்குங்கிறது.
பலன் கொடுத்துருக்கு.
நம்மளோட முழு கவனம் நம்ம இங்கே இருக்கணும் விவசாயத்தில். நீங்கள் எங்கேயோ உட்காந்துட்டு வேணா ஒரு பத்து நாள் வேணா நீங்கள் எங்கேயோ வெளியூர் போகிறீங்க, அங்கிருந்து நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல் டைம் வந்து வெளியூர்ல இருந்துட்டு எல்லாமே வந்து லேபர் வந்து அவனுக்கு வந்து லேபர் தான், அவனுக்கு ஒன்றும் இதில் ஒன்றும் பெரிய ஒரு அவ்வளோ அக்கறையெல்லாம் இருக்காது. நம்மளோட முழு கவனம் இருந்தால் மட்டுமே விவசாயம் ஜெயிக்கும். தண்ணி பாய்ச்சா மட்டும் போதாதுங்களா மேடம், நம்ம வந்து அது என்ன பண்ணிருக்கு தோட்டத்துக்குள்ள நம்ம நடந்து பார்க்கணும்.
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அதிகமான தென்னை மரம் இருக்கும், சில இடத்துல பாத்தீங்கன்னா பனை மரம் இருக்கும். பனங்கல் அப்படின்னு சொல்றாங்க, தென்னங்கல் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
மேடம், கல் அப்படின்னாலே வந்து அது பனைங்கல் தான் கல்.
ஓ.
ஆதி காலத்தில் வந்து கல் அப்படிங்கிற பொருள் வந்ததே வந்து பனையிலிருந்து மட்டும்தான் வந்தது.
ம்.
தென்னைங்கிறதெல்லாம் இல்லை. தென்னைங்கிறது நம்ம ஊர் கிராப்பே கிடையாதுங்க.
ஆமா.
நம்மளோட நிலப்பயிர்னு பார்த்தீங்கன்னா பனை தான்.
ம்.
இங்க இருக்கிற எவ்வளவு தென்னை மரம் நீங்க சொல்றீங்களா, அஞ்சு கோடி தென்னை மரம் சொல்றீங்க, அதை விட அதிகமான பனை மரங்கள் நம்ம ஊர்ல இருந்ததுங்க.
ம். ஓ.
ஆனா அன்னைக்கு வந்து கல்லுங்கிறது இந்த அளவுக்குலாம் இல்லை. இன்னைக்கு அந்த பனை மரத்துல தான் கல் கட்டினாங்க, பனை மரத்துல இருந்து தான் கருப்பட்டி வந்தது. சுகருங்கிறதே பனையிலிருந்து வர்ற சுகரை தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆனால் பனை மரம் காலப்போக்கில் என்ன ஆகி போச்சுன்னா, பனை மரம் அழிஞ்சு தென்னை வந்ததுக்கப்புறம் தென்னை மரத்துலேருந்து கல் எடுக்க முடியுங்கிறது வந்ததுக்கப்புறம் பனை மரம் ஹைட்டு ஓவருங்க, ஏறுறதுக்கு சிரமமாக இருக்கும். மேலே போய் தென்னை மரத்தை மாதிரி உட்காந்து ரிலாக்ஸாக உட்காந்து ஒர்க் பண்ண முடியும். பனை மரத்தில் ரிலாக்ஸாக உட்காந்து ஒர்க் பண்ண முடியாது, ரொம்ப டேஞ்சர்.
ஓ, உச்சியில இருக்கும்.
உச்சியில் இருக்கும், மடலுகள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும், அங்கெல்லாம் உட்கார முடியாது. இந்த ப்ராசஸோட அதில் ப்ராசஸ் அதிகம். ஆனால் உடம்புக்கு நல்லது பார்த்தீங்கன்னா பனை மரக்கல் தான் ரொம்ப நல்லது. பனை மரத்தோட கல் வந்து உடம்புக்கு ரொம்ப கூல். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமே, பனை மரத்தில் கல்லுங்கிறது வருஷம் பூரா வராது, அது சீசனுக்கு மட்டும்தான் வரும். தென்னை மரங்கிறது அப்படி இல்லை, வருஷம் பூரா வரும் கல். அது வெயில் சீசனுக்கு மட்டும்தான் தென்னை மரத்தில் பனை மரத்துலேருந்து நொங்கு வரும். நொங்கு ஏதாவது உங்களுக்கு மழை மழை சீசனில் கிடைச்சிருக்குதா?
இல்ல, வெயில் காலத்துல தான் கிடைக்கும்.
ஆ, சீசனில் மட்டும்தான் நொங்கு கிடைக்கும். அந்த நொங்கு எப்போ கிடைக்குதோ அப்போ மட்டும்தான் கல் இறக்க முடியும்.
ஓகே.
மற்ற டைமில் கல் இறக்க முடியாது. ஸோ வருஷத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மா எட்டு மாதமெல்லாம் வந்து பணம் சும்மா தான் இருக்கும்.
அப்ப நீங்க சொல்றது பார்த்தா கேரளால பனங்கள்ளு இருக்கா இல்லையா?
இருக்கு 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 மேடம். பணங்கள் வந்து இங்கே ரொம்ப கம்மியாக ஒரு சீசனில் மட்டும் கிடைக்கும்.
ஓ,
அதாவது ரொம்ப ஏப்ரல் மே மார்ச் ஏப்ரல் அந்த டைம்லாம் வந்து ரொம்ப ஹீட் அதிகமான டைமில் வந்து பணம் நொங்கு கிடைக்கிற டைமில் இங்கேயும் கொஞ்சம் ஏரியாவில் பனையெல்லாம் இருக்குது.
அந்த டேஸ்ட் டிஃபர் ஆகுமா இல்ல ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை டிஃப்ரெண்ட் இல்லை.
போதையில எப்படி டிஃபர் ஆகும்?
போதை வந்து பணங்கள் வந்து பெரிய போதை கொடுக்காது கொடுக்காது. அது வந்து பணங்கள் குடிக்கிறது சும்மா ஒரு ஹெல்த் பாடி ஹீட் கம்மி பண்ணுறதுக்கு வேண்டி கிடைக்கும். கேரளாவில் பணங்கள் கிடைக்கிற ஏரியா எல்லா பக்கமும் கிடைக்காதுங்க. ஒரு சில ஏரியாவில் பணம் இருக்கிற ஏரியாவில் அதுக்குன்னு தனியாக லைசன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுக்குன்னு தனியாக ஏறுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அவங்க அந்த பனையை ஏறி கொண்டு போய் கல்லுக்கடையில் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த கல் சீக்கிரம் தீந்துடும். காலையில் ஒரு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் அவ்வளோதான் கிடைக்கும்.
ம்.
அது அப்போவே விற்று முடிஞ்சிடும். அது அந்த சீசனுக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது.
ம்.
எப்பவும் வருமானம் வர்றதுக்குன்னா தென்னை தான். அது வருமானம்ங்கிறது இன்கம் பேஸ் ஆனதுனால தான் தென்னை மர கல்லுக்கு மாறினது. அப்புறம் தென்னை மரம் வந்ததுக்கப்புறம் பணம் இப்போ நம்ம வெட்டிட்டோம், பணம் இல்லை. இப்போ பணங்கள் வேணும்னு சொன்னீங்கனாலும் பணத்துக்கு பனை மரம் வச்சதுக்கு பணம் எவ்வளோ வேணாலும் நீங்கள் பணம் கொடுக்குன்னு சொன்னாலும் பணம் இல்லைங்களே எங்கேயுமே. திருப்பி நீங்கள் இந்த தென்னையெல்லாம் வெட்டி நீங்கள் திருப்பி புதுசாக பனை மரம் வச்சு கொண்டு வந்தால் தான் சாதிக்கப்பட முடியும்.
ம். அது எத்தனை வருஷம் ஆகும்?
அதெல்லாம் ரொம்ப வருஷங்களாகும். அதனால் அது சாதிக்கப்படாத மரம். இது வருஷம் பூரா பலன் கொடுக்கக்கூடிய தென்னை.
அதாவது ஒரு சமுதாயத்திலேயே வந்து மரம் ஏறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் அது. அதை அவங்க வந்து அவ்வளோ இலகுவா பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அந்த பெருமை வந்து அவங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய தமிழ் ஆட்கள் குறைந்து போய் வடக்குல இருந்து வராங்க. வடக்கன்ஸ் எல்லாம் கூட நம்ம மீம் மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த மரம் ஏறுறதுக்கு வந்து கேரளால இருந்து வரத்துக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து ஏதாவது குறைஞ்சிருக்கா இல்ல எப்படி இருக்கு இப்ப?
மேடம், அதாவது இந்த மா பனை மரம் தான் முதல்ல ஏறிட்டு இருந்தாங்க. அதை நம்பிய ஒரு சமுதாயம் இருந்தது, இப்போ இருக்குது. இந்த சமுதாயம் வந்து இப்போவும் மரம் ஏறுறவங்க வந்து பனை மரம் ஏறிட்டு இருந்தவங்களாம் அப்படியே அந்த பனை மரத்திலிருந்து மாறி தென்னைக்கு மாறினாங்க. இந்த கருப்பட்டியெல்லாம் கிடை கொடுக்கறது அது எல்லாமே அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ அந்த தொழில் வந்து அந்த சமுதாயம் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் கேரளாவில் அப்படி இல்லைங்க.
ம் ம்
கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காலேஜ் முடித்த பையனாகட்டும், ஏன்னா இப்போ ஒரு மரம் இங்கே வந்து ஒரு மரம் தென்னை மரம் ஏறிட்டு இருக்குன்னா நான் ஒரு நாளைக்கு வந்து மினிமம் தௌசண்ட் ருபீஸ் அவனுக்கு லேபர் கிடைக்கும் கிடைக்குது மினிமம் நான் சொல்கிறதுங்க.
கிடைக்குது.
டூ தௌசண்ட் சம்பாதிக்கிற பசங்களும் இருக்கிறாங்க. யங்ஸ்டர்ஸ் நான் சொல்கிறது
எத்தனை மரம் ஏறினா அந்த ஆயிரம் ரூபான்றது கிடைக்கும்?
ஒரு பன்னெண்டு பதிமூணு மரம் ஏறினாலே கிடைக்கும். தமிழ்நாட்டில் வந்து இந்த மரம் ஏறுறது பூராமே வந்து யங்ஸ்டர்ஸ் கிடையாதுங்க. அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் தான் ஏறுறாங்க. வேற சமுதாயத்தில் இருக்கிறவங்க அந்த தொழில் பண்ணுறதே கிடையாதுங்க.
ம்
ஆனால் கேரளாவுக்குள்ள அப்படி இல்லைங்க. இங்கே அந்த இங்கே வந்து இந்த இது வந்து ஒரு தொழில், இங்கே இதில் சமுதாயம் கிடையாது.
எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளானாலே ஒரு விஷயத்த வந்து அவங்களுக்கு அந்த அதுக்கான உரிமையை பெற்று தரத்துக்கு வந்து நிறைய யூனியன் இருக்கும். அந்த மாதிரி மரம் ஏறத்துக்கு இவ் இவ்வளவுதான் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் யூனியன் இருக்கா?
இருக்கு மேடம். அதாவது இப்போ என்னோட தோப்போட ஓனர் பார்த்தீங்கன்னா குமரகம், அந்த கடைக்குன்னு ஒரு ஃபிக்ஸட் லேபர் இருப்பாங்க. ஒரு டென் மெம்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸட் லேபர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் கூலி இருக்கும். அந்த பத்தாத கல்லுக்கு தான் இங்கே இருக்கிற லோக்கல் ஆளுகளை வச்சு அவங்க மரம் ஏறுவாங்க. ஸோ அந்த ஃபிக்ஸ் பண்ணுற யூனியன் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு இவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு லேபர் யூனியன் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த கல் மரம் மரம் கொடுக்குற நாங்கள் தான் யூனியன் இல்லாமல் இருக்கிறோம்.
ஓ,
இந்த மரம் வந்து எழுநூறு பத்தாது, எனக்கு ஆயிரம் வேணும்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு யூனியன் இல்லை.
கேட்க முடியாது,
ஆனால் இது ஒரு மரத்துக்கு வந்து லிட்டருக்கு வந்து எனக்கு முப்பது ரூபா பத்தாது, முப்பத்தி ரெண்டு ரூபா வேணும் அப்படின்னு வந்து அவங்க லேபர்ஸ் எல்லாம் கேட்பாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. ஓனர் வந்து அது கூட்டிங் கொடுப்பாரு கூட்டிங் கொடுப்பாரு.
ஏத்துக்கிட்டு
ஆனால் விவசாயிகள் கேட்கும்போது கிடைக்காது. ஆனால் விவசாயி எங்கேயுமே விவசாய யூனியனே கிடையாது இல்லைங்களா?
ம் கிடையாது.
அதனால என்ன தெரியுங்களா, அந்த யங்ஸ்டர்ஸ் நிறைய இந்த தொழிலுக்கு வர்றாங்க. இங்கே மரம் ஏறுறவங்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், ஏஜ் நாங்க கிடையாது. ஏன்னா இந்த தொழில் செய்யணும்னா உடம்பு பலம் வேணும்.
ம் வேணும். இன்னொன்று டைம் அவங்களுக்கு காலேஜ் போகிறதுக்கும் மேக்சிமம் ஒரு ஒரு மணி நேரம் காத்தால சாயங்காலம்.
இல்லை இல்லை காலேஜ் எல்லாம் போயிட்டு இல்லை மேடம். அதாவது இந்த தொழில் செஞ்சுட்டு நீங்கள் வேற தொழிலுக்கெல்லாம் போக முடியாது.
ஓகே,
நீங்கள் காலையில் சேரணும், மதியம் ஏறணும். நான் சொல்றது காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வேலை இல்லாத டைம்ல எல்லாம் கூட இவங்க வந்து மரம் இந்த தொழிலை படிப்பாங்க.
பண்றாங்க.
முதல்ல வந்து படிச்சுக்குவாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும் இந்த தொழிலை படிக்கணும் இல்லைங்களா?
ஓகே,
நீங்கள் மேலே செய்கிற வேலையை வந்து நீங்கள் டூ த்ரீ மந்த்ஸ் அதை படிச்சு எடுக்கணும்னா அதை படிச்சுட்டு இந்த தொழிலுக்கு வந்தாங்கன்னா டெய்லி ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா டெய்லி சம்பாதிக்கிறவங்களா இருக்கிறாங்க. டெய்லி வருமானம் ஐடி ஃபீல்டில் வர வருமானம் இங்கே இருக்கிற மரம் ஏறுறவங்களுக்கு வருது.
எவ்வளோ பெரிய வருமானம் இல்லை,
அது முதல் இப்போ அதெல்லாம் ஸ்டெப் வச்சு எல்லாம் ஏறிட்டு இருக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மரத்துக்கு மரத்துக்கு கவுரு கட்டி ஒரு மரத்தில் ஏறினா போதும், நீங்கள் பதினஞ்சு இருபது மரம் ஏறிட்டு கவுத்துலேயே ஏறிட்டு திருப்பி நீங்கள் இறங்கி வந்துடலாம்.
அப்படியே கயிறு மூலியமாவே போயிடுவோம்.
ஸோ அவங்க வந்து டெய்லி ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. ஸோ ரிஸ்க்கு தான். ஆனால் வருமானம் போகிறதுனால யங்ஸ்டர்ஸ் நிறைய இந்த தொழிலுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த தொழிலை பொறுத்து கல் மரம் ஏறுறதுக்கு மட்டும் தொழிலாளிகள் வந்து எக்ஸஸாக தான் இருக்கிறாங்க, தொழிலாளிகள் பத்தாம இல்லை.
சம்டைம்ஸ் ஏதாவது முன்ன பின்ன விபத்து நடந்ததுன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கா?
இருக்குது மேடம். அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஒரு கல் ஷாப்புக்குன்னு வந்து ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் ஃபிக்ஸட் யூனியன் லேபர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இன்சூரன்ஸ் இருக்க ஒழிய இங்கே வந்து நார்மலாக மரம் ஏறிட்டு இருக்கு இங்கே லோக்கல் ஆள் ஏறுறவங்களுக்குலாம் இன்சூரன்ஸ் கிடையாது. அவங்க மரம் ஏறி கீழே ஏதாவது சம்பவிச்சதுனால் இந்த கல் ஓனர் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க மரம் ஏறுற ரிஸ்க்கு தான், அவங்க தான் பார்த்து ஏறிக்கணும்.
At own risk.
அது ஓன் ரிஸ்க் தான், ஓன் ரிஸ்க் தான் கொடுப்பாங்க. இப்போ ஏறி கீழே விழுந்தாரு, கா கால் உடஞ்சிருச்சுன்னா ஹாஸ்பிட்டல் செலவுனா அதுக்குண்டான எக்ஸ்பென்ஸ் எல்லாம் அந்த கல் மரம் இருக்கிற கல் கடை ஓனர் இருக்காரு இல்லைங்களா, அவர் கொடுப்பாரு. ஆனால் அதுக்கு வேண்டி நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பெரிய எக்ஸ்பென்ஸ் எல்லாம் ஆகுது, ஒரு பத்து லட்சம் ரூபாயில் எக்ஸ்பென்ஸ் ஆகுதுங்கிறதுனால அவங்களால கொடுக்க முடியாது. அதே வந்து அந்த யூனியன் லேபர்ஸுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கும், கிளைம் ஆகும், எல்லாம் நடக்கும். இப்போ மரம் ஏறுறவங்களோட ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா மேடம், இந்த மழை சீசனில் வந்து வழுக்கும், பாசி மாதிரி இது மாதிரி வழுக்கும், அது ஒரு ரிஸ்க்கு.
பாசி. ம்.
அப்புறம் நிறைய மரம் ஏறுறவங்க வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு மரம் ஏறுவாங்க. அவங்க உடம்பு வலிக்காக வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு மரம் ஏறும்போது லேசாக அந்த கொஞ்சம் அந்த ஸ்லிப்பு மரம் ஏறும்போது நம்ம போதையில் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வந்து பெரிய விபத்து தான் பண்ணும்.
ம். நிச்சயமா.
அது ஒரு ஃபால்ட்டு. அப்புறம் இவங்க வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், ஒரு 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 இடத்துக்கு போகணுங்கிறக்காக அவசரம் அவசர அவசரமாக ஏறி போவாங்க.
அவசரம்.
அப்போ அவசரத்தில் ஏறும்போது அவங்களுக்கு என்ன மடல் காஞ்சிருக்குதா, அந்த நிதானம் இல்லாமல் ஏறும்போது மரம் வழுக்கி கீழே விழுவாங்க. கீழே விழும்போது இந்த மரம் ஏறுறவங்களுக்கு வந்து கீழே விழுந்து அவங்களுக்கு அடிபடக்கூடிய ஒரே ஒரு இடம் வந்து இடுப்பெலும்பு.
ஓ!
ஸோ இங்கே நிறைய பேர் வந்து அந்த மாதிரி விழுந்து அதுக்கப்புறம் அவங்க எந்த வேலைக்குமே போக முடியாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நம்ம மரம் ஏறும்போது அவங்களோட ஓன் ரிஸ்க்கு தான். அவங்க நம்ம தான் பார்த்து ஏறிக்கணும், நம்ம தான் பார்த்து ஏறிக்கணும்.
அதுக்குன்னு இன்சூரன்ஸ் எல்லாம் இது பண்ண.
அதெல்லாம் அதுக்கு நல்லா பெரிய இன்சூரன்ஸ் எல்லாம் கிடையாது மேடம். இதுவேளை நீங்கள் மரம் ஏறி கீழே வந்து பத்து லட்சம் ரூபாய் செலவானாலும் கொடுக்குறதுக்குலாம் ஆள் இல்லை.
ஆ இது இப்போ மேல ஏறி இறங்குனீங்கல்ல, ஆ எவ்வளோ ஒரு மரத்துல இப்ப எவ்வளோ இறக்கிருக்கீங்க?
ஆ ம். இது இப்போ ரெண்டு லிட்ரு ரெண்டு லிட்ரு கல் வரும்.
ரெண்டு லிட்டரு. அது ஒரு காலையில வேலையை மட்டுமா இல்ல திருப்பியும்
இல்லை, இது நேற்றுக்கு அந்திக்கு ஏறி சட்டி விட்றது.
அதாவது சாயங்காலம் போட்ட சட்டியை வந்து இப்போ காத்தால இவ்வளோ இறக்கிருக்கீங்க.
ஆ, இப்போ வந்து இப்போ காலையில் இறக்குறோம். ம் ம்.
ஆ இது உள்ள பூச்சி எல்லாம் கூட ஊந்துருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஏதோ நிறைய பூச்சி எல்லாம்.
ஆ, அது தேன் தேன் பூச்சிட்டு பார்த்தீங்களா? அது உள்ளே உள்ள இது இருக்கு.
ஓ சரி சரி சரி. அது கலெக்ஷனுக்கு போகும்போது அதுல வடிகட்டிடுவீங்க, வடிகட்டி இது பண்ணிடுவீங்க.
ஆமாம். ம்.
சரி, அதை வடிகட்டிடுவீங்க.
காலையில் வண்டியில் ஏற்றுற போது அது வடிகட்டி அவங்க சந்தையில்
ஓ சூப்பர் சூப்பர். ஆ எத்தனை வருஷமா இந்த மரம் ஏறுறீங்க சிட்டா?
இப்போ இப்போ இருபது வருஷமாக ஆச்சு. இப்போ இந்த மரம் ஏற தொடங்கிட்டு ம் இருபது வருஷம் ஆச்சு.
ஓ ஓ இருபது வருஷமா. ஆ ஒரு நாளைக்கு எத்தனை மரம் ஏறுறீங்க?
இப்போ பதினஞ்சு மரம் ஏறுவோம்.
பதினஞ்சு மரம். எவ்வளோ நேரத்தில் ஏறிட்டு இறங்கி அவங்க வேலையை முடிச்சுட்டு இறங்கிடுவீங்க?
பதினஞ்சு மரம். அது எப்படி காலையில் இப்போ ஏறிச்சுன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஒன்றரை மணி நேரம் மேக்ஸிமம் முடிஞ்சிடும்.
இறங்கிடுவேன். ஆ மூணு வேளை ஏறணும்.
பின்ன மத்தியானம் வந்து ஒரு ஆ மூணு வேளை ஏறணும்.
ஆ மூணு வேளை ஏறணும்.
மத்தியானம் ஒரு ஒரு மூணு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் பிடிக்கும்.
ஆ ஆ இது எந்த சேட்டா கையில்?
இது கருவி.
ஆ கருவி. இது தட்டாம்போ.
கருவின்னு சொல்லுங்க. ஆ தட்டுனது. ஆ தங்க.
ஆ இது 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 என்ன என்ன இது?
இது மாட்டோடது. மாட்டோ.
மாட்டோட எரும மாடோட ஆ முட்டியான்னு சொல்லுவோம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ கால்.
ஓ சரி சரி. அதில் எப்படி தட்டு சேட்டா?
இது கொலை பாலையில் அப்படி அடிக்கிறது அப்படி.
ஓ
அது நாலு வரி. ஆ நாலு வரி அப்படியே தட்டிகிட்டே இருக்கும்.
நாலு தடவை. அது எதுக்கு தட்டுறது சேட்டா?
ஆ பா பாலை பழுப்பிக்கிறதுக்கு.
ஓ அதெல்லாம் ஒரு ஒரு சேர வர்றதுக்கு.
ம். ஆ எல்லாம் த தட்டி பழுத்தங்காலில் பின்ன அப்படியே கல் வெளியே இருக்க ஆரம்பிச்சிடும்.
ம். இது என்ன இப்போ குடம் சட்டை?
இதை ஊற்றுறக்கு வேண்டிட்டு அந்த ஊற்றுறது.
ஊத்துறதுக்கு வேண்டி அங்கே அங்கே அந்த முட்டியிலேருந்து ஓ ஊத்துறதுக்கு.
ஆ மேலேருந்து ஆ மூட்டையிலேருந்து அப்படியே இது ஊற்றுறக்கு வேண்டிட்டு.
பின்னாடி திரும்புங்க சட்டை. இது இது என்ன?
இது கத்தி கத்தி கூடு. இது இது ஆ இது கத்தி கூடு.
ஆ, இது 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 வந்து இல்லை, இது இது எந்த சட்டை?
இது பாலையில் அது மண் தேய்க்கிறோம்.
பூ மேலே அது என்ன மண்ணு சட்டை?
ஆ பூ மேலே அப்படி தேய்க்கிறதுக்கு. அது இது சும்மா சாதாரண மண் தான், களிமண். ஆ களிமண்.
சாதாரண மண். அது எதுக்காக அது பண்ணுறது?
அது அது அதாவது இந்த பாலையில் இந்த கல் வந்து உள்ளே இறங்கும்.
ஆ,
இந்த கல் வந்து பாலையில் உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு வேண்டி.
ஓ, அதுக்காக வேண்டி.
எல்லாம் வந்து கல் உள்ளே இறங்குச்சுன்னா மரம் போயிடும். ம் மரத்தில் இந்த பாலையில் புழு வந்துட்டு அப்போ அதுக்கு அதுக்காக வேண்டி.
ஓ, சரி சரி சரி. ம், அதுக்காக வேண்டி இது ஒன்று. ஓ,
ம்
இந்த மண் வந்துங்க மேடம் வந்து இங்கெல்லாம் கிடைக்காதுங்க.
ம்.
இந்த மண்
இது மேய்க்கிறது.
ஆ, அதுதான் எங்கே கிடைக்குங்க?
இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா காயல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆலப்புழா,
ஆ மேய்க்கிறது. ஆ
ஆ
குட்டநாடு, கோட்டயம் பெல்ட்டில் வந்து
ஆ
അവിടെ പാടത്തുനിന്ന് എടുക്കണം.
காயல் இருக்குங்க.
ஆ.
காயலுக்கு பக்கத்தில் வந்து பாடம் இருக்கும், நெல் பாடம் மாதிரி இருக்குங்க.
ஓ
அதில் வந்து இந்த மாதிரி ஒரு மழை சீசனுக்கு வந்து அது அப்படியே இப்போ அடித்து அடித்து அது வந்து ரொம்ப களிமண் டைப்பில் ஒரு மண்ணுங்குது.
ஓ,
ம்
அங்கேருந்து அங்கே தான் அந்த மண்ணு கிடைக்கும்.
கிடைக்கும்.
ம்.
அங்கேருந்து தான் அந்த மண்ணை வெட்டிட்டு வருவாங்க.
தமிழக கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி ஐயா என்ன சொல்றாருன்னா, கள் வந்து ஒரு போதைப் பொருளே கிடையாது. அதாவது கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்துல வந்து அது வந்து ஒரு உணவு எடுத்துக்கணும் அப்படின்ற அந்த உரிமை வந்து இருக்கு. ஸோ ஒரு உணவு என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது அவனோட உரிமை, அரசியலமைப்பு சட்டமும் அதுதான் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ கல் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, அது வந்து உடம்புக்கு மொத்தமே நல்லது தானே?
மேடம், கல்லுங்கிறது நல்லதா கெட்டதாங்கிறது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
இது மதுரை வேறுனாக்கும் காலையில முதல்ல கல் வந்ததையும் ஒரு கப்பு இங்கே வச்சுட்டு தான் பாக்கி சேல்ஸ் பண்ணுவாங்க.